Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Soorankudy. இது வந்துட்டு Nagercoil பார்த்தீங்கன்னாக்கி வந்து பீச் ரோடு, பீச் ரோடுக்கு அடுத்தது வந்து வட்டகர பாலம், மரங்குடியிருப்பு, அது கழிஞ்சு உங்களுக்கு Soorankudy. Soorankudy கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் தான் வந்து இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த லேண்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த இந்த தெருவுக்கு அடுத்த தெரு விஐபி கார்டன். ஸோ உங்களுக்கு நியர்பை தான். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். நீங்கள் வந்து இப்போ இந்த ஏரியாக்களில் வந்துட்டு நீங்கள் வந்து Soorankudy பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பெரிய லேண்டாட்டம் பார்க்குறீங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டு தென்னை தென்னை இது வந்து இப்போ ஃபுல்லாக தென்னை மரங்கள் நிற்கிது. வீடுகள் தான் இது. தெரு தெருவில் ரெண்டு சைடுமே வீடுகள். இது வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு சென்ட்டு சேர்த்து உங்களுக்கு ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது. அழகாக வீடுகள், பெரிய வீடுகள் போடுறதுக்கு இது சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் பார்க்கலாம். இது வந்து ஏன்னா எப்போவுமே ரேட்டு வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஏன்னா கம்ப்ளீட் ஹவுசஸ் இந்த தெருவில் வந்து எல்லாமே வீடுகள் தான். ஸோ இது வந்து தென்னை மரங்கள் வந்து உங்களுக்கு நல்ல காய்க்கக்கூடிய மரங்கள் அழகாக இருக்குது. ஸோ இப்போ வீடு போட்டதாக இருந்தால் கூட உள்ளாடி உங்களுக்கு வீடு போட்டு தோட்ட செட்டப்பில் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிடலாம். அந்த இதுக்கு சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.